இங்கெல்லாம் இங்க கத்துக்கலாம். இதோ இந்த வழிதான் அது காலை போட்டுலாம். அதுக்கப்புறம் காலை
போகக்கூடாது, இங்கேயே நிற்கணும்.
அப்படியா ஊமே மேன்ஸ் எல்லாமே கபாட்டு பட்ட காக்கா கக்கா இது போட்டிருக்க வேணா. இதுக்கு இதுக்கு அது எல்லா மலக்கும் இருக்கும். இவ்வளோ சைஸ்.
சரி, இந்த பிரெட்டு பாக்கெட் எடு, பிரெட்டு வைக்கல அதுக்கு. எடுக்கல, விழுந்துச்சு பாரு, எடு கொடு. இந்தா. உள்ளே போ, உள்ளே போ. சாப் சாப்.
அம்மா ஜூஸ் வெட்டிருக்குமா? தாழ மாட்டிக்குது.
எடுத்துகிட்டு போவோம். அது பேபிக்கும் போய் கொடுக்கணும்ல, எடுத்துகிட்டு போவோம். பாவம், அதால் நிறையா எடுத்துகிட்டு போக முடியல.
தண்ணி இருக்குது.
தண்ணிக்குள்ளே போட்டேன்ல அம்மா, அது ஈஸியாக எடுத்துக்கிச்சு பாரு. இன்னும் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே போடவா காக்கா? சரி, இப்போ ஈஸியாக சாப்பிடுது பார்த்தியா? நீயும் பால் கொடுத்தா அதில் பிஸ்கட் வச்சு சாப்பிட்ருக்க தெரியுமா உனக்கு? அதே மாதிரி தான் அதுவும் சாப்பிடுது. எடுத்துகிட்டு போயிடுச்சு பார்த்தியா பேபிக்கு.